என் அன்பு தங்கமே, யார் தடுத்தாலும் சரி, நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயத்தை நடத்தியே தீருவேன் என்று சொல்லி ஒரு ஆண் உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்றார். அவரை யார் என்று தெரிந்து கொள்ளாமல் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. எக்காரணம் கொண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த நல்ல விஷயத்தை நீ தவிர்த்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் எதற்காக உன்னை தேடி வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கின்ற விஷயத்தை நீ நிச்சயமாக உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எவ்வளவோ கஷ்டங்களை தாங்கி வருகின்ற உனக்கான ஒரு உதவியை ஒருவர் தருகிறேன் என்று சொல்கிறார் என்றால், அதுவும் குறிப்பாக உன் இல்லம் தேடி வந்து உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டு உனக்கு இதை செய்கிறேன் என்று ஒருவர் சொல்கிறாரானால், எக்காரணம் கொண்டும் அந்த உதவியை நீ தவிர்த்து விடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் இந்த உதவியை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கான நல்ல நேரம் வருகின்ற பொழுது இதுபோன்று சில அதிர்ஷ்டமான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். இதுபோன்று சில அதிர்ஷ்டமான விஷயங்கள் உன்னை தேடி வரும். அந்த நேரத்தில் இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற நன்மைகள் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ நினைத்ததை விட பெரிய பெரிய சந்தோஷங்களை எல்லாம் உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு இருக்கின்ற உன் அம்மா உனக்கான நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்றவுடன் சட்டென்று உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த நினைக்கிறேன் அல்லவா? அப்பொழுதாவது இந்த தாயானவள் உன் மீது கொண்ட அன்பினை நீ உணர வேண்டும். அப்பொழுதாவது இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாவற்றையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். எந்த இடத்திலும் என் பிள்ளை இந்த விஷயங்களை எல்லாம் நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை என் குழந்தை எக்காரணம் கொண்டும் நீ தவிர்த்து விடக்கூடாது. உனக்கான நல்ல நேரம், உனக்கான நல்ல வாழ்க்கை என்று இவை எல்லாவற்றையும் உனக்கு கொடுக்க தெய்வம் காத்து கொண்டிருக்கின்றது. நீ எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை இழந்தாலும் நிச்சயமாக மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. இது நாள் வரையிலும் நீ கடந்து விட்ட இந்த வாழ்க்கையை நீ மீண்டும் நல்ல நிலையோடு அடையப் போகின்றாய். இத்தனை காலமும் நீ தொலைத்து விட்ட உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மீண்டும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய்.
உனக்காக நான் என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நிச்சயமாக நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு இருக்கின்ற உன் அம்மா உனக்கு தருவது என்னவென்று நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இது நாள் வரையிலும் என் குழந்தை நீ பட்ட அவமானங்களுக்கும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கப் போகிறது. எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க விடாமல் தடுத்து நிறுத்தியதல்லவா? அடுத்தது என்னவென்று உன்னை யோசிக்க விடாமல் செய்தது அல்லவா? அதை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க நிச்சயமாக நாளைய விடியலில் ஒருவர் வருகிறார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ எப்பொழுது உணர்ந்து கொள்ள வேண்டும் தெரியுமா? தெய்வம் உன்னை தேடி வருவதற்குரிய அத்தனை சூழ்நிலைகளும் உன் கண் முன்னால் வந்து விட்டாலே போதும். இந்த வாழ்க்கை அத்தனையையும் உனக்கு கொடுக்க தொடங்கிவிட்டது என்ற அர்த்தம். இந்த வாழ்க்கையில் அத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக ஆரம்பித்து விட்டது என்ற அர்த்தம். இந்த நேரத்தில் நீ நினைத்ததையெல்லாம் வெற்றிகரமாக பெற்றுக்கொள்ள நீ முன்னே வந்து கொண்டே இரு. எப்பேற்பட்ட விஷயங்களையும் உன்னால் நிச்சயமாக சாதித்து விட முடியும். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையும் உன்னால் நிச்சயமாக கடந்து வந்துவிட முடியும். நீ நினைத்ததை விடவும் இந்த வாழ்க்கையில் பல உண்மைகள் உன்னை தேடி வந்து உனக்கான நிறைவான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தையே நீ புரிந்து கொள்வாய். அம்மா, இதுவெல்லாம் நன்றாகத்தான் சொல்கின்றாய். விடியலில் எனக்கு உதவி செய்ய வரக்கூடியவர் யார் என்பதனை நீ நிச்சயமாக சொல்வாயா? நான் அவர்களை எதிர்பார்த்து நிற்கவா என்று நீ கேட்கிறாயல்லவா? என் குழந்தையே, விடியலில் உனக்கு உதவி செய்ய வரக்கூடியவரை நீ எதிர்பார்க்க வேண்டாம். தானாகவே அந்த உதவி உன்னை வந்து சேரும். ஆனால் இந்த உதவி உனக்கு கிடைத்திருக்கிறது, உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்திருக்கிறது என்பதனை உணர்த்தும் விதமாக ஒரு விஷயம் மட்டும் உனக்கு நடக்கும். அது என்னவென்றால், என் குழந்தையே, நாளைய தினம் நிச்சயமாக உன் கைகளில் துளசி இலை ஏதாவது ஒரு வகையில் உன்னை வந்து சேர்ந்து விட்டது என்றால் உனக்கு நாளைய தினம் பெருமாளினுடைய உதவி கிடைத்திருக்கிறது என்ற அர்த்தம். நாளைய விடியலானது ஏகாதசியின் விடியல் அல்லவா? அப்படியானால் நாளைய தினம் உனக்கு உதவி செய்ய வரக்கூடியது பெருமாள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, செல்வ வளம் வாழ்க்கையில் இல்லை என்று ஏங்கி தவிக்கின்ற என் பிள்ளை, வாழ்க்கையில் எப்பொழுதும் பிரச்சனைகள் என்று மனம் வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, உனக்கு வாழ்க்கையில் நல்லதை இவரால் நடத்தி கொடுக்கப்பட முடியும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கான நன்மைகளை நீ இவரிடத்திலிருந்து பெறாமல் சென்று விடாதே. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனைத்தான் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்கின்றேன். நீ நினைத்தால் உன்னால் எந்த வெற்றியையும் பெறாமல் இருக்க முடியாது. நீ நினைத்தால் உன் வாழ்க்கையில் ஒட்டுமொத்த சூழ்நிலைகளும் மாறிவிடும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளும் உனக்கு நடந்துவிடும். எண்ணற்ற விஷயங்கள் உன்னை நிச்சயமாக அடுத்தது என்னவென்று யோசிக்க வைக்கும். உன்னோடு இருக்கின்ற நல்ல நேரத்தை எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ சரி செய்து கொள்வாய். ஒவ்வொரு இரவையும் கடந்து ஒரு விடியலை நீ தொடங்குகிறாய் என்றால் அந்த விடியல் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு புதிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீ உன்னுடையதாக்க வேண்டும். இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி நீ பயன்படுத்தி கொண்டாயானால் நிச்சயமாக வரக்கூடிய நாட்கள் உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். நீ எதிர்பார்க்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலுமே நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கும். வேறெங்கு சென்றுவிடப் போகிறது என்பதனை முதலில் நீ நம்ப தொடங்கு. என் பிள்ளையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற நம்பிக்கைதான் இந்த வாழ்க்கையை உனக்கு சந்தோஷமாக பெற்று கொடுக்கும். நம்பிக்கை இல்லாமல் நீ எந்த விஷயத்தை செய்தாலுமே அது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல எண்ணங்களோடு என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்றும் என்றென்றும் மனநிறைவோடு நீ செய்து கொண்டிருந்தால் போதும். இனி வருகின்ற சூழ்நிலைகள் ஒவ்வொரு நாளும் உன் மகிழ்ச்சியை உனக்கு உறுதி செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கண்ணீர் துளிகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு அவசியமற்றது. உன்னுடைய தைரியம்தான் எனக்கு தேவை. தைரியமாக நீ முன்னெடுத்து செல்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் என் பிள்ளை நீ ஒரு காரியத்தை செய்யும் பொழுது தெய்வம் உன் இல்லத்தின் வாசலுக்கு நிச்சயமாக வந்து நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த மாற்றத்தையும் இந்த வாழ்க்கையில் நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். இனி எல்லாவற்றையுமே நீ தெளிவாக ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை மனநிறைவோடு நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு.
யார் நினைத்தாலும் சரி, இனி உனக்கென இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க தயாராகிவிட்டது. இதை பெற்றுக்கொள்வதற்கு நீயும் உன்னை தயார்படுத்திக்கொள். இனி எந்த நேரத்திலும் உன்னை துன்பப்படுத்த யாரும் உன்னை தேடி வர மாட்டார்கள். உன்னை தேடி ஒரு துன்பம் வருகிறது என்றால் அது நீ செய்கின்ற தவறுகளால் மட்டும்தான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த தவறையும் வாழ்க்கையில் செய்யாமல் யாரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் செய்த தவறை உணர்ந்து திருத்தி விட்டால் நிச்சயமாக அதனால் எந்த ஒரு துன்பமும் உன்னை நெருங்காது என்பதனையும் நீ புரிந்து கொள். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.